Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aary work blouse. Blouse வந்து ஃபுல்லுமே ஆரி ஒர்க் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு கிடைக்கும். கிராண்டாக டிசைன் இருக்கிறது வந்து கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் நிறைய டிசைன்ஸ் உருவம் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மெயினாக உருவம் இல்லாமல் தான் நம்மகிட்ட எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருப்போம். உங்களுக்கு உருவத்தோடு வேணும்னா நீங்கள் ஆர்டர் சொல்லிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மெட்டீரியலை நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், அந்த ரேட்டில் தான் வருது. பட் எவ்வளோ கிராண்ட் ஒர்க் பாருங்கள். இது ஃபுல்லுமே ஸ்லீவு, ஸ்லீவில் ஃபுல்லுமே ரெண்டு சைடுலுமே இந்த மாதிரி அழகாக வந்திருக்கும். என் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருப்போம், ஸ்டோன் ஒர்க் இருக்கும், பீட்ஸ் ஒர்க் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ கேட்லாக் நாங்கள் அனுப்புகிறத பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மோஸ்ட்லி வந்து நீங்கள் என்ன கலர் வேணும்னு சாரீ அனுப்பிட்டாலும் மேட்ச் பண்ணி அனுப்பிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களோட ப்ளவுஸ் அனுப்பிட்டிங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவோம். இது பேக் சைடு பின்னாடி வந்து ஃபுல்லுமே இந்த டிசைன் போட்டு அங்கங்கே குட்டி குட்டியாக டாட் இருக்கும். ஃப்ரண்ட் லோடு வந்து இது வந்து ஃப்ரண்ட்டில் அந்த டிசைன் வர மாதிரி வந்திருக்கும். ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ். இப்போ பிங்க் அப்படின்னா அதில் வந்து ஒரு செவன் எயிட் ஷேட்ஸ் இருக்கும், டிஃபர் ஆகும் கலர்ஸு. இது எல்லாமே காமிச்சிடுறேன். நம்ம நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. சும்மா ஒவ்வொரு கலர்ஸில் என்னென்ன வேரியேஷன், என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, ஹெவி டிசைன், லைட் டிசைன் எல்லாமே காமிக்கிறேன். கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க லைட்டாக போதும், சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வேணாம், ஒரு கம்மி ரேட்டில் செஞ்சு கொடுங்க, ஜஸ்ட் டூ லைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே நெக் டிசைன்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ அழகாக அந்த பிங்க் ஷேடில் ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் வச்சு நம்ம ஆரி போட்டு ரொம்ப அழகாக வந்திருக்கும். இது ஸ்லீவ் ஃபுல்லுமே இது வரும். பார்க்கறது எல்லாமே லாங் ஸ்லீவும் வச்சுக்கலாம், ஷார்ட் ஸ்லீவும் வச்சுக்கலாம். நாங்கள் டூ இன் ஒன்னாக தான் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம். பிங்க் ஷேட்லேயே எத்தனை டிசைன்ஸ், அதாவது என்னென்ன டிசைன்ஸு, கலர் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோ வேரி ஆகுது அப்படிங்கிறத. இதில் எல்லாமே வந்து ஹெவி ஒர்க்கும் இருக்குது, மைல்டு ஒர்க்கும் இருக்குது. ஒரு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு அமௌண்ட்டு. ஸ்லீவ் ரெண்டு சைட்லேயுமே போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டு ரொம்ப அழகாக வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து ஃபார்ட்டி டூ சைஸ் இருக்கிறவங்க வரையும் ஒன் மீட்டர் இது ஃபுல்லுமே போட்டிருக்கிறதால உங்களுக்கு ஃபுல்லாக forty two size blouse stitch பண்ணுற அளவு இது உங்களுக்கு லென்த் இருக்கும். அதே மாதிரி மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருக்கும். உங்களோட ப்ளவுஸை மெஷர் பண்ணி தான் நான் போடணும் இல்லை, இது இதை நீங்கள் வாங்கி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் நான் கலர்ஸ் இருக்கிறத நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஷேடில் த்ரீ கலர்ஸ், அந்த த்ரீ ப்ளூலேயே வந்து லைட்டு டார்க்கு இன்னும் கொஞ்சம் டார்க்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம் டிசைன்ஸு. இதில் இந்த ஃபுல்லுமே பீட் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பேக்கில் பாருங்கள் அழகாக அந்த இது வந்து பார்த்திங்கன்னா நைன் அண்ட் ஆஃப் இன்ச் உங்களுக்கு தாராளமாக போதும். உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் சைஸ் இருக்கிறவங்களுக்கும் இதே ஸ்டிச் பண்ணிக்கலாம், ஃபார்ட்டி டூ இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் கிளாத் பத்துமா அப்படிங்கிற மாதிரி டவுட் வேணாம். சப்போஸ் உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் கிளாத் எடுத்து எங்களுக்கு மார்க் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு ஷிப் பண்ணி விட்ருவோம். சாரியோட கலர் சொல்லிட்டிங்கனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். டார்க் ஷேடு, லைட் ஷேடு எல்லாமே கலந்து வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா ரெட் கலரில் மெரூன் ரெட்டு எல்லா கலர்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது ஒரு மாதிரி அந்த பிங்க்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கு ஹெவியாக இருக்குது. கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அது கஸ்டமைஸ் பண்ணதான். இதெல்லாமே ரேட் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு five fifty to six hundred இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே. இது வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேட்டு வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வேரி ஆகும். ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. ஒரு ஒன் மீட்டர் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ரேட் வரும், நாங்கள் ஒன் மீட்டர் ப்ளவுஸ்லேயே ஆரி ஒர்க் போட்டு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் இருக்க டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். கால் பண்ண வேணாம், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஃபுல்லுமே எல்லாமே லாங் ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். பட் ஷார்ட் ஸ்லீவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான், எதுவுமே மெஷின் ஒர்க்கே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கலர்ஸ் வந்து ஒவ்வொன்றுலையுமே இப்போ த்ரீ கலர்ஸ் வேரியேஷன் காமிக்கிறதுக்காக தான் லைட்டு, டார்க்கு, அந்த மீடியமாக அந்த ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே மெரூன் கலரு, ப்ரௌன் கலர் எல்லாமே நம்மகிட்ட பிளாக் கலர்லேயுமே இருக்குது. சில்வரு, கோல்டு எல்லா கலர்ஸ்லையுமே போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒர்க்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக சில்வர் கோல்டு மிக்ஸ் பண்ண மாதிரி அதில் போட்டு ஃபுல்லும் வந்திருக்கும். எல்லா ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒர்க் இருக்கும். ஸ்லீவ் போத் சைட்ஸ் ரொம்ப கிராண்ட் ஒர்க்கு. இது வந்து நெக்கில் ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன்ஸும் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைல்டு ஒர்க் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஃபுல்லும் இது இது வந்து நெக் டிசைன்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ஸ்லீவ் டிசைன்ஸ் குறைச்சிட்டு நெக்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டிசைன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து just six fifty seven hundred தான் உங்களுக்கு வருது. இது கோல்டன் கலர் அந்த மாதிரி வேணுங்கிறவங்க இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃபுல்லுமே டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோஸ்ட்லி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருப்போம். நிறைய பேர் ஸ்லீவுக்கு மட்டும்தான் இருக்கான்னு ஃபோட்டோ பார்த்துட்டு கேட்குறீங்க. எல்லாமே பேக் சைட்லேயும் அதே மாதிரி நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டில் ரைட் சைடும் நம்ம ஒர்க் பண்ணியிருப்போம். பட் ஃபோட்டோ பிக்கில் நாங்கள் ஸ்லீவ் டிசைனை மட்டும்தான் உங்களுக்கு வச்சு ஃபோட்டோ அனுப்பியிருக்கோம். நம்மளோட குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். மற்றபடி எல்லா டீட்டெயில்ஸுக்கும் என்னோட மொபைல் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.